அரியலூர் மாவட்டத்தில் 12 மகளிர் விடியல் பயண புதிய நகர பேருந்துகளை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் தொடங்கி வைப்பு. அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் பேருந்து நிலையத்திலிருந்து 12 மகளிர் விடியல் பயண புதிய நகர பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி 13/3/2025 அன்று நடைபெற்றது. இதில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு புதிய பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதன்படி அரியலூரிலிருந்து முத்துவாஞ்சேரி கிராமத்திற்கு 2 புதிய நகர பேருந்துகளும் மற்றும் வைப்பூர், இருகையூர், பரனூர், ஓரியூர், கொட்டைரை, RS Mathur ஆகிய கிராமங்களுக்கு பேருந்து வசதிகள் தொடங்கப்பட்டது. இதேபோல் ஜெயங்கொண்டத்திலிருந்து காடுவெட்டி, அணைக்கரை, சுத்தமல்லி, RS Mathur உள்ளிட்ட கிராமங்களுக்கும் மகளிர் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்து சேவைகள் தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதில் மாவட்ட ஆட்சியர், அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் செய்திகளுக்காக SP ராஜா.